ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாமா? நம்மளுடைய CHILDHOOD MEMORIESலாம் கொஞ்சம் திரும்பி பார்ப்போமா? நம்ம என்னெல்லாம் சேட்டைகள்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம கிராமத்துலேருந்து பஸ்ஸுக்கு கிளம்பும்போது அம்மா கொஞ்சம் டிஃபன் சாப்பிட லேட் பண்ணிட்டாங்கன்னா ஓடி போய் பஸ்ஸை பிடிக்கும்போது பஸ்காரர்கிட்ட திட்டு வாங்குறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூலுக்கு போகும்போது ஹோம்ஒர்க் செய்யாமல் போய் டீச்சர்கிட்ட மண்டையில் குட்டு வாங்குறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பக்கத்து கிளாஸ் பையனோட வம்பிழுத்து டீச்சர்கிட்ட அடி வாங்குறது. அதுக்கப்புறம் ஒருவருக்கு ஒருவர் வந்து என்ன பண்ணுறது, கிள்றது, அடிக்கிறது. கிளாஸில் பாடம் நடத்திக்கிட்டே இருக்கும்போது அப்படியே கொட்டாவி விட்டு நல்லா தூங்கிடுறது. அதே மாதிரி ரெண்டாவது பீரியடு வரத்துக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அங்கே பாடம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா மத்தியானம் ஆயிடுச்சுன்னா அந்த மிட்டாய் கடையில் போய் அந்த மிட்டாயை பார்த்தோன்னா நம்ம கையில் வந்து காசு இல்லைன்னா கூட அப்படியே நாக்கில் எச்சி ஊறும். அந்த மிட்டாயை எடுத்து சாப்பிடணும்னு தோணும். அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டோன்னே ஐஸ் மாமா வந்துடுவார். ஐஸ் ஐஸ் அப்படின்னு உடனே என்னாகும், நம்ம நாக்கு ஊறும். உடனே குச்சி ஐஸ், பால் ஐஸ், ஜவ்வரிசியில் ஒரு ஐஸ் ஒன்று, சேமியா ஐஸ், இந்த மாதிரி கலர் கலரான ஐஸுகளை வாங்கி அந்த குச்சியில் வச்சு சப்பிக்கிட்டே நடந்து ஃப்ரெண்ட்ஸோடு நடந்து வீட்டுக்கு போகிறதுல ஒரு சுகம். அதே மாதிரி எல்லா நண்பர்களோடையும் சேர்ந்து அப்படியே தெருவில் நடந்து போய்க்கிட்டே இருக்கும்போது ஒரு மாமரத்தை பார்த்தோன்னே அந்த மாங்காயை கல்டாபிள்ட்டு எடுத்து அடித்து அந்த மாங்காயை திங்கணுங்கிற ஒரு ஆசை. லீவு நாள் வந்துருச்சுன்னா போதும், சேட்டைகள் தான் தாங்க முடியாது. வாசலில் வரக்கூடிய பலூன் மாமாட்ட போய் பலூனை ஊத சொல்லி வெடிக்க வச்சு அந்த பலூனை வாங்காமல் என்ன பாடுபடுத்துவோம். இதெல்லாம் நினச்சி பார்க்கவே இப்போ எல்லாம் வந்து ஒன்றுமே சொல்ல முடியல. எல்லாம் செல்லு உலகமாக போயிடுச்சு. அதை முடிஞ்சு பார்த்தா ஸ்கூல் முடிஞ்சு வந்து விளையாடணும். என்ன விளையாடுறது? ஒன்று கண்ணாம்பூச்சி விளையாடணும், அப்படி இல்லைன்னா நூற்று குச்சி விளையாட்டுன்னு வீட்டில் இருக்கிற விளக்கமாத்து குச்சி எல்லாத்தையும் உடச்சி வச்சுக்கிட்டு 4 பேராக சேர்ந்து விளையாடுறது. அதே மாதிரி பாட்டிக்கிட்ட கதை கேட்டுக்கிட்டே சாப்பாடுகள் எல்லாத்தையும் உருட்டி உருட்டி பாட்டிக்கு கொடுக்க கதை கேட்டுக்கிட்டே சாப்பிட்றது. இந்த அனுபவங்கள்லாம் நம்மளுக்கு இனிமேல் கிடைக்குமா அப்படிங்கிறதே தெரியல. அதே மாதிரி வாசலில் சுண்டல் வண்டி வந்துருச்சுன்னா அம்மா அழைச்சிட்டு போய் சுண்டல் வாங்கிக்கிட்டு சாப்பிட்றது. அப்பாவுக்கு லீவு நாள் வந்துருச்சுன்னா அப்பா நம்மக்கிட்ட மாட்டிக்குவார். பேட்டு மட்டை வேணும் நம்மளுக்கு, பனை மட்டையை சீவி அப்பா பேட்டு பண்ணி தரணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வோம். பாட்டிலில் என்ன பண்ணுவோம், பள்ளிக்கூடம் கொண்டு போகிற பாட்டிலை ஓட்டையை போட்டு தண்ணியை அதில் நிரப்பி அந்த தண்ணியை மற்றவங்க மேலெல்லாம் பீய்ச்சி அடித்து விளையாடிக்கிட்டே இருப்போம். அது போக நம்ம ஸ்கூலில் வந்து தேசிய கொடி நாள் வந்துருச்சு அப்படின்னா ஸ்கூலில் ஒரு சாக்லேட்டும் ஒரு கொடியும் கொடுப்பாங்க. அதுக்கு வெள்ளை கலரில் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு சைக்கிளை எடுத்துக்கிட்டு காலம்பறையே போய் ஆஜராகிடுவோம். அதுலேருந்து அந்த கொடியை எடுத்து பறக்க விட்டுக்கிட்டு, ஆஹா! அதில் இருக்கிற சந்தோஷம்லாம் இப்போ வரவே வராதுங்க. நண்பனுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். அவன்கிட்ட இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்மளுடைய நோட்டுலேருந்து ஒரு பேப்பரை கிழித்து அவன்கிட்ட கொடுத்து எழுத சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? தலையில் இருக்கிற எண்ணெயை நல்லா வெள்ளையாக இருக்கிற ரப்பரால் நல்லா தேய்ச்சி அதில் ட்ரேஸ் எடுத்து அதில் இருக்கிற பொம்மையை நம்ம பென்சிலால் சுரண்டி எடுப்போம். அந்த ரப்பரே வீணாக போனாலும் நம்மளுக்கு அதை பற்றி தெரியாது. இதை மீறி அடுத்தது என்ன போய் செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, மழை வந்துருச்சுன்னா நண்பர்களோடு சேர்ந்து 4, 5 பேரும் ஒரே குடையில் பிடிச்சிக்கிட்டே போவோம். அதே மாதிரி அம்மா வீட்டில் தின்பண்டங்கள் செஞ்சு வச்சுருந்தாங்கன்னா, அம்மா வெளில போகிற நேரமாக பார்த்து அப்படியே எல்லா தின்பண்டத்தையும் தின்னுட்டு சத்தம் இல்லாமல் மூடி வச்சுருவோம். அம்மா வந்தோடனே மாட்டிக்குவோம். அதே மாதிரி அப்பா மேலே ஏறி காலில் உட்காந்துக்கிட்டு குதிரை ஓட்டி விளையாடுவோம். அடுத்தது புது செருப்பு வாங்கிறதுக்கு போக போகிறோன்னா செருப்பு மாமா கடையில் காலை அளவெடுப்பார் பார்த்தீங்களா? புது செருப்பு வாங்குகிற சந்தோஷமே தனி. இப்போ தான் எல்லாமே ஆன்லைன்லேயே கிடைக்கிறதுனால பசங்களே அப்படியே வாங்கி போட்டுடுதுங்க. அதே மாதிரி வேகமாக ஓடி போய் நம்ம என்ன செய்வோம்? க்ரீம் பிஸ்கெட்டை எடுத்து க்ரீமாக இருக்கிறத பக்கத்தை பிச்சு எடுத்துட்டு அந்த க்ரீமை நாக்கில் நக்கி நக்கி சாப்பிடுவோம். அதே மாதிரி சாண்டா கிளாஸ் கிறிஸ்மஸ் தாத்தா வருவார் அப்படின்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவோம். அவர் வந்தால் நம்மளுக்கு சாக்லேட் தருவாருன்னு. அதே மாதிரி ஸ்கூல் நாள்களில் தலைவர்களுடைய படங்களை வேஷமாக போட்டுக்கிட்டு அதில் பரிசு கிடைக்கிறதுக்காக நம்ம படுற கஷ்டம் இருக்கே, ஆஹா! சொல்லவே முடியாது. அதே மாதிரி அப்பாவோட முதுகில் ஏறிக்கிட்டு அப்பாவை போய் சமைக்க சொல்லி சாப்பிட்றது. அதே மாதிரி கரண்ட் இல்லாத போது அம்மா நம்மளுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி வைப்பாங்க. அதில் ஸ்ட்ரீட் லைட்டு கரண்ட்டில் படிக்கிறது. அதே மாதிரி மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கிட்டு குரூப் ஸ்டடி பண்ணுறது. இது மாதிரி நிறைய சேட்டைகள் நம்ம செய்வோம். அதே மாதிரி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வந்துடுச்சுன்னா போதும், அவ்வளவு தான். நம்ம என்ன செய்வோம்? அப்பாவோடு போவோம். பயமாக இருக்கும். அப்பா கிட்ட டீச்சர் என்ன சொல்லி மாட்டி விடுவாங்களோ, நம்ம அப்பா இன்றைக்கி நம்மளை அடிக்க போகிறாரு, கையெழுத்து போட மாட்டாருன்னு பயப்படுவோம். இந்த காலத்தில் அப்படியா? பசங்க அம்மா அப்பாவை மிரட்டி தான் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படியோ மாறிக்கொண்டே இருக்கிறது காலமெலாம்.
அதே மாதிரி காமெடியாக ஒரு விஷயம் செய்வோம். நம்ம வீட்டு மேலே கிராமங்கள்ல எல்லாம் சுரைக்காய், பரங்கிக்காயெல்லாம் காய்ச்சி தொங்கும். அதை போய் மேலே வீட்டு மேலே ஏறி பறித்து அம்மாக்கிட்ட கொடுத்து சமைக்க சொல்கிறது. அதே மாதிரி நம்ம என்ன செய்வோம், இன்னொரு விஷயம், நம்மளுடைய அப்பாவுக்கு வண்டியில் பெட்ரோல் தீர்ந்து போயிடுச்சுன்னா நம்மளுடைய ரெண்டு கால் வண்டியை எடுத்துக்கிட்டு அப்பா ஓட்டுவார் பாருங்க. அதுக்கு நம்ம அழுது கத்தி அதை காமெடியாக மாற்றுறதுல நம்மள மாரி ஆள் உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்கங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செய்வோம் இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய ஞாபகத்துக்கு கொஞ்சமாவது வருதா? ஸ்கூல் போட்டு விட்டு வீட்டுக்கு போன உடனேயே நம்ம என்ன பண்ணணும், ஏது செய்யணும், நம்ம என்னென்ன விளையாடணும் அப்படின்லாம் யோசித்து வச்சுருப்போம். இந்த காலத்து குழந்தைங்க செல்லில் என்ன பார்க்கலாம், செல்லில் என்ன விளையாடலாம், இதே ஞாபகத்திலேயே இருக்காங்க. இதெல்லாம் நம்மளால் குழந்தைங்களுக்கு இந்த லீவு நாளையில் சொல்ல முடிஞ்சதுன்னா நம்ம சொல்ல.